ஹாய் கைஸ், நான் உங்க மோஹி.
நான் உங்க கனி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Craftsgod அந்த கேம் தாங்க விளையாட போகிறோம்.
ஆமாம்,
நீங்கள் வந்து எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆள் வச்சுருங்க. போகலாம்.
ஓகே, ப்ளே கொடுடா.
ஓகே. என்ன? ஆமாங்க கைஸ், நாங்கள் வந்து இப்போ ஒன்றா தான் விளையாட போகிறோம். பாப்பா, நீ கிரியேட் பண்ணு வேர்ல்டு. Mohikani சீரீஸ்ன்ட்டு போட்டுரு.
சீரீஸ் வேண்டாமா?
ஓகே, Mohikani.
சரி, Mohikani 5889 ஏதோ ஒன்று போட வேண்டியதுதான்.
அதை போட்டுரு.
ஓ சாரி.
கிரியேட் நியூ வேர்ல்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன போடு. ப்ளீஸ், நான் ஒன்றே ஒன்று மட்டும் நாங்கள் சொல்லிக்கிறோம். நாங்கள் கீப் இன்வென்ட்ரி மட்டும் ஆன் பண்ணிக்கிறோம்.
ஆமாம், ஏன்னா
நாங்கள் செத்து செத்து பொழைக்கிறதுக்காக தான்.
நாங்கள் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் நிறையா செஞ்சுக்கிறோம், அதனால ஈஸியாக வச்சுக்கலாம்.
ஹார்ட் கோர் வேண்டாம், ஹார்ட் கோர் வேண்டாம்.
ஹார்ட் கோர் கசா வேண்டவே வேண்டாம், கசா வேண்டாமா?
கீழே போ, கீழே போ, கீழே போ. கசம் வேண்டாம்.
அட்வான்ஸ்டு எல்லாம் ஒன்றும் வேண்டாம். சீட்ஸில் ஆக்டிவ் சீட்ஸ் கீப்பிங் வச்சு அது மட்டும் போதும்.
ஓகே, இரு, மல்டி பிளேயரில் போயிட்டு கரெக்டாக தான். ஓகே, எல்லாமே இருக்குதான். Okay, Create
Create. Okay, create anyway. Please. ஆனால் ஏன் எங்களால் இவ்வளோ நாள் வீடியோ போட முடியலன்னா எக்ஸாம் டைம்.
எக்ஸாம்.
நேற்று தான் கேஸ் எக்ஸாம் முடிஞ்சுச்சு, அதனால இன்னைக்கு வீடியோ போட்டோம், வீடியோ எடுக்கிறோம்.
நான்
நாளைக்கு வந்துடும் கைஸ்.
ஆமாம், என்னாச்சு பாப்பா? எனக்கு வரவே இல்லை. உனக்கு லோடே ஆகலையா?
இன்னும் லோட் ஆகல. லோட் ஆகுது லைட்டா, கொஞ்சம் கொஞ்சமா லோட் ஆகுதுன்னா.
எவ்வளோ நேரம் லோட் ஆகுது? ஆனால் இதுக்கு வந்து வேற கேமுங்கிறதுனால அடிக்கடி ஆடு வரும் வேற.
நீ சொன்ன அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் ஆட் வரும்ட்டு.
சும்மா ஒரு சில டைம் ஆடு வந்துடும். கேமுக்குள்ளார போனால் தான் ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஆடு வரும். ஓகே, நான் வந்துட்டேன். ஜாயின் கேம் நான் கொடுத்துட்டேன்ப்பா.
ஓகே கேஸ், லோட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமாம்.
ஓகே கேஸ், எப்படியோ டெக்னோ பிளேட் குள்ளார வந்தாச்சு.
ஏய், டெக்னோ பிளேட் இல்லை பாப்பா. ஏய், இங்க பாரு, என்னடி அடிச்சிட்டல.
தெரியும் தெரியும். ஓ சாரி, அரை போயிருக்கு, பரவாயில்ல. ஏ அவ்வளோதான் போ. ஏ போதும்டா.
SRY. Okay, இங்க பாருங்க கைஸ், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இப்படி ஓடி வந்து இங்க வந்து ஒரு மரத்தை வெட்டணும்.
கைஸ் அண்ணனுக்கு பாருங்க கைஸ், பின்னாடி யூடியூப்.
நான் வந்து நானே செஞ்ச ஸ்கின்னு உடச்சிடாத.
அண்ணா எனக்கும் ஒரு ஸ்கின் அப்புறம் செஞ்சுதா.
உனக்கு ஸ்கின் செஞ்சு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுறேன், அதை எடுத்து போட்டு.
ஆ ஏய் அண்ணா, நான் ஒரு இடத்துல போய் மைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இங்க மேல மலை மலை மாதிரி இருக்குதுல்ல,
நீ எங்கே போனாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன்.
கீழே தான் காமிச்சு. எனக்கு மட்டும் காமிக்கவே. காமிக்குது காமிக்குது.
உனக்கும் காமிச்சிக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
ஓகே, என்ன பாப்பா பண்ணிட்டு இருக்க? Hi hello.
Hello bye.
Active chest on பண்ணிட்டு வந்திருந்தா
அண்ணா, நம்ம போனஸ் செஸ்ட் எடுக்கவே இல்லை.
போனஸ் செஸ்ட் அதான் அது பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஈஸியாக எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாம்.
ம். கைஸ், ஆனால் அண்ணா வேற கண்ட்ரோல் வச்சிருக்கான்.
ஆமாம், ஸ்பிளிட்
ரோப்ளாக்ஸ்ல இருக்க மாதிரி கண்ட்ரோல் கைஸ்.
கண்ட்ரோல் வச்சுருக்கேன்.
ஸ்பிளிட் கண்ட்ரோல். நான் வந்து வேற.
நான் வந்து 4 ஹேண்ட் பிளேயர். என்ன எங்க செத்துருச்சா இல்லையா? சாவு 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 சீக்கிரம்.
நான் எங்க கிராஃப்டிங் டேபிள் எடுத்துட்டியா?
ஆமா.
ம்.
ஐயோ சாரி. நான் பாப்பா, நம்மளுக்கு நிறைய ஆட்டுக்குட்டிலாம் தேவை.
ம்.
நம்ம பெட் போட்டு தூங்கணும்.
ஆமா, பெட்டு வேணும்ல.
இந்த ஆட்டுக்குட்டியை சீக்கிரமா இப்போ நான் ஜீபுமா சொல்லவும் வளர்ந்துடுறேன்.
ஜீவமா சொன்னா எப்படின்னா வளரும்?
தெரியல. சரி, நான் வந்து இப்போ ஏதோ பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தான் தெரியல. அங்கே கேவ் இருக்கு கைஸ். நான் அங்கே போயிட்டு கொஞ்சோண்டு நான் போயிட்டு அங்கே இந்த கேவில் போயிட்டு கொஞ்சோண்டு மைன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஒரு ஸ்வாடு செஞ்சுக்கிறேன்.
ஸ்டோன் தான் மைன் பண்ண முடியும்.
ஏய், என்னண்ணா இவ்வளோ லாக் ஆகுது? எங்க போன?
நான் எப்படியோ தெரிஞ்சிடும், ஈஸி தான்.
எப்படி பாக்குறது?
கீழே தான் இருக்குல்ல அங்கே கீழே.
அது பாக்குறது ஓகே. எந்த சைடு கம்மியா இருக்கோ அந்த சைடு தான் போகணுமோ?
நீ இப்போ ஸ்ட்ரைட்டாக இப்படி பார்க்குறப்ப ஸ்ட்ரைட்டாக இருந்தால் அங்கே தான் நான் இருக்கேன். அந்த பக்கமாகவே வா. நான் குதிக்கிறது தான் தெரியுதுல.
நடுவுல இருந்தாவா? பாத்துட்டேன். போ போ.
இதோ இந்த கேவில் தான் நம்ம கல் வெட்ட போகிறோம்.
கல்லு
கல் உடைக்க போகிறோம். ஐயோ
கையில கல்லு உடைக்கிறேன் ஜெயில, அதுக்கு மேல எனக்கு தெரியாது.
பாப்பா உள்ளார பாரு, ஓரலாம் இருக்கு, க்ளோ ஆயிட்டு இருக்கு.
க்ளோ இருக்கா?
ம்.
குளோபால் ரிசோர்ஸ் போட்டிருக்காங்க. எனக்குலாம் க்ளோ ஆகலையே.
ஓ, உனக்கு நீ வந்து ஏதோ நான் ஷேடர் வச்சிருக்கேன்.
ம்.
ஆனால் நான் இந்த ஷேடரை ஆஃப் பண்ணிட்டு வேறு ஷேடர் தான் இனிமேட்டுக்கு நான் கேம் விளையாடுறப்ப போட்டு வரலான்ட்டு இருக்கேன்.
ஏன்?
ஏன்னா இந்த ஷேடரு ஓ ஐயோ ஆடு வந்துருச்சு.
உனக்கு தானே ஆடு வந்துச்சு, எனக்கு என்ன முடிஞ்சிருச்சா?
ஆடு முடிஞ்சிருச்சு, போதுமா? அவ்வளோதான். இந்த மாதிரி தான் கேஸ் இந்த கேமில் ஆடு வரும். இந்த Craftsgod நீங்கள் ஏற்றிக்கலாம். ஆனால் என்ன 300 MB.
316.
அவ்வளோ MB கொடுத்து நீங்கள் இதை ஏற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து வெளில இருக்கிறப்ப ஆடு வந்துக்கிட்டே இருக்கும். என்ன இந்த ஆடு வந்துகிட்டே இருக்குன்ட்டு வெளில மட்டும் போயிடாதீங்க.
ஏன்?
ஏன்னா வெளில போயிட்டீங்கன்னா இந்த கேம் விளையாட போயிட்டீங்கன்னா ஆடே வராமல் போயிடும்.
ரொம்ப நேரம் கழிச்சு கழிச்சு தான் 1 2 ஆடு தான் வரும்.
ஆமாம்.
என்ன கேஸ் இவ்வளோ கோல் இருக்கு? இவ்வளோ கோல் நமக்கு தேவையா? மைண்ட் பண்ணிக்கட்டுமா எதுக்கோ?
மைண்ட் பண்ணிக்க.
எல்லாமே வா.
உனக்கு பிடிச்ச மாதிரி மைண்ட் பண்ணிக்கிட்டு விளையாடு. உனக்கு பிடிச்ச மாதிரி விளையாடணும். இன்னைக்கு இந்த கேமில் நம்ம ஒரு எய்ம் பண்ண போகிறோம்.
என்ன எய்மு?
ஐயோ இது வச்சுச்சா. ஏய் ஐயோ கிரீப்பர் கிரீப்பர் குட்டி, கிரீப்பர் குட்டி. ஐயோ போ, ஐயோ என்ன வந்து
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
ஏ அயன் இருக்கா?
ஐயோ பாப்பா
நீ ஸ்டோன் பிக்கெக்ஸ் எல்லாம் செஞ்சுட்டியா?
ஏன் ஸ்டோன் டிக்கெட்ஸ்
நான் இப்பதான் 2 ஸ்டோனே எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் ஸ்டோன் எடுத்துக்கிறேன்.
இருப்பாப்பா இருப்பாப்பா.
ஏ
ஐயோ சாரி. ஏ பாப்பா பின்னாடி ஸ்கெலிட்டனு வந்துரு.
ஐயோ ஐயோ ஐயோ, நல்ல அண்ணா அடி அண்ணா.
பாப்பா உனக்கு இரு பாப்பா, நான் வந்து அடிக்கிறதுக்கு என்கிட்ட சோறு இல்லை.
சோறு இல்லையா? நான் அடிச்சே முடிச்சிட்டேன்.
இந்தா பாப்பா உனக்கு, இந்தா உனக்கு பின்னாடி ஃபர்னஸ் போட்டிருக்கேன்.
எனக்கு சாப்பாடு தா.
உன்கிட்ட கோல் இருக்கா?
எனக்கு ஆ ஒரு நிமிஷம் வெளியே போ.
கோல் இருந்தா இந்த ஃபர்னஸ்ல போடு. ஏன் இதுல கோல் ஃபர்னஸ்ல போடு பாப்பா. கோல் போடு ஃபர்னஸ்ல.
அது எதுக்குண்ணா நீ எடுத்த? சோறு வச்சிருக்கியா? எனக்கு ஒன்று வேணும், ஆனா எனக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
தரேன் தரேன். ஐயோ கிரீப்பர் குட்டி, கிரீப்பர் குட்டி, கிரீப்பர் குட்டி.
Why are you cutting this? Sorry, speaking this.
ஐயோ போடா, ஜஸ்ட் மிஸ்டு.
வெடிச்சிட்டானோ?
ஆனால் ரெண்டே ரெண்டு ஹார்ட் தான் இருக்கு எனக்கு. ஒன்று நான் ஒரு அயன் பண்ணி இருக்கேன்.
எனக்கு அயன் வேணும்.
ஓகே பாப்பா ரெடி ஆயிடுச்சு, நீ சாப்பிடலாம்.
சரி, எனக்கு ஒன்று எடு வச்சது அப்படியே.
அப்படியே தான் இருக்கு. ஐயோ எனக்கு வேறு இப்போ எதுவுமே இல்லையோ.
ஆ
அவ்வளோதான், எதுவுமே இல்லை. 3000 மைண்ட் பண்ணிட்டியா?
ம்
ஓகே ஓகே பாப்பா, கோல் கீழே எடுத்து வச்சிடாத, எடுத்துடாத. அயன் உருக்கிடலாம் அப்படியே.
நான் அயன் போட்டேன்.
ஏ பாப்பா பின்னாடி ஒரு ஸ்பைடரு உன்னை அடிக்க வரான். பாபா பாபா அடிக்க வரான் உன்னை. ஐயோ அரை ஹெச்பியில் தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அரை ஹெச்பியா?
அதான் அந்த ஸ்பைடர் அடிக்க வரானேன்ட்டு உன்னை காப்பாத்துறதுக்கு தடுத்து விட்டேனா.
நான் அடிச்சிட்டேன்.
ஐயோ சீக்கிரமா கிராஃப்டிங் டேபிள் எடுத்து போடு. ஓகே அப்பாடா கிராஃப்டிங் டேபிளை போட்டு நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன் பாப்பா, என்னுடைய ஒரு இதை.
என்னடா ஒண்ணுதான் வந்திருக்கு? நீ போடவே இல்லை ஒண்ணுது.
என்னது போட்டேன், என்னது ஒன்னே ஒன்று போட்டேன்.
இல்ல ஒண்ணுதான் வந்திருக்கு.
என்னது ஒன்று போட்டுட்டு அதை நான் எடுத்துக்கிட்டேன்.
இல்ல ஒண்ணுதான் வந்திருக்குங்க பாரு.
ஐயோ செத்துட்டேன்.
உன் கையில பாரு, உன் கையில பாரு.
ஆமாயா, ஐயோ ஆமா இல்லை, சரி இரு, நான் வந்து
எனக்கு தான் அந்த அயனு. எங்க போன?
பக்கத்துல தான் இருக்கேன், பார்க்கவே இல்லை.
ஏன் நானும் சேர்த்துட்டேன்.
ஐயோ சரி, ஐயோ இங்கே தானே இருக்க. ஐயோ இந்த வச்சுக்க, பின்னாடி இருக்க, கீழே போட்டேன் பாரு, எடுத்துக்க.
எங்க? ஓ அண்ணா, அந்த ஃபர்னஸ்ல தேவையா?
அப்புறம் கீழே தான் வா, அங்க இருக்கு பாரு.
எங்கடா போட்டிருக்க? எங்க? அங்க போட்டு இங்க சொல்றேன் பாரு.
ஏய் அது எடுத்துட்டு வா, அது எடுத்துக்கு.
எங்கடா போட்டிருக்க?
இங்க பாரு, இங்க இருக்கு பாரு.
கண்ணது ஒரு ஆள்.
லேகே ஆகாது இந்த கேம், போயிட்டு லேக் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எனக்கு லேக் ஆகுது. இப்போ ஓகே, லைட்டா ஓகே. ஆடு வா.
ஆடா ஆட்டை நீ அடிச்சிட்டு, நான் வந்து இங்க வந்து ஃபர்னஸ்ல இருந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்துட்டேன், ஃபர்னஸை மைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, என்ன ப்ரோ பிளேயர் மாதிரி விளையாடுறதுன்னு பார்த்தா வர மாட்டேங்குது.
ஸோ ப்ரோ பிளேயர் மாதிரி விளையாடலான்னு பார்த்தியா?
குதிச்சு வெட்டுவீங்களா நீங்க? என்ன இந்த மாதிரி வெட்டலான்னு பார்த்தா வரல.
குதிச்சு வெட்டுறது ஜாவா எடிஷன்ல தான் அப்படிலாம் இருக்கும். நம்ம
பரவாயில்ல.
அது கம்ப்யூட்டர் பிசி.
இந்த ஃபோனில் விளையாடுற பாக்கெட் எடிஷனுக்குலாம் குதிச்சு வந்தாலும் அப்படியே வந்தாலும் ஒரே தான்.
என்ன ஒரு
ஐயா ரெண்டு ஜாம்பி.
இன்னொரு ரூல் வேணும் எனக்கு.
அடி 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 அம்மாடி. ஐயோ ஓடிடு ஓடிடு. நஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடுறா. எனக்கு உன்கிட்ட ரெண்டு ஒன்று இருக்கா?
ஆ,
ஓகே சீக்கிரமா ஓடு ஓடு ஓடு, நன்மை உண்டு ஓடு.
நீ எங்க இருக்க? என்கிட்ட வா.
ஓகே வந்துகிட்டே இருக்கேன்.
ஐயா கிரீப்பர்.
கிரீப்பர் குட்டியா?
ம்,
ஓடு அப்படியே ஒரு உட்டு மைண்ட் பண்ணிட்டு வரேன்.
உட்டு எனக்கும் வேணும் நிறையா.
ஓகே ஓகே நான் உட்டு மைண்ட் பண்ணிட்டு வரேன்.
ஒன்றும் இல்லை கைஸ், எனக்கு ஒரு ஆட் வந்துருச்சு, அவ்வளோதான்.
ஓகே அவ்வளோதான். நான் பார்த்தே ஐயோ கொஞ்சம் உட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஏன் பன்னிக்குட்டி எங்கே ஓடுற? எனக்கு நீ வேணும்.
ஓகே நாங்கள் வந்து கொஞ்சோண்டு ரிசோர்ஸஸ் கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமாம். ஓகே கேஸ், நைட் ஆயிடுச்சு. நான் தூங்கிட்டேன்.
சரி தூக்கு. இன்னும் நான் மட்டும் தூங்கணுமே. இன்னும் நான் எனக்கு என்ன தூங்குறதுக்கு பெட்டு வேணும் பாப்பா.
ஐயோ
நீ வந்து எனக்கு ஹெல்ப் மீ பண்ணு பெட்டுக்காக.
சரி.
நீ ஒரு பக்கம் போய் உள் தேடு, நான் ஒரு பக்கம் போய் உள் தேடுறேன். இருங்க கைஸ், நாங்கள் உள் தேடிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமாம் கைஸ், அண்ணன் எங்கேயோ ரூயின் போர்ட்டல் பார்த்துட்டான், அதான் கூப்பிட்டுட்டு இருக்கோம். எனக்கு வெறும் அரை ஹார்ட்டு.
அரைஹாட்டு தான் இருக்கா? அவளும் ஒன்று சாகடிச்சிட்டா?
ம்
பாப்பா பின்னாடி அவனும் வந்தா ஷீல்டை போட்டு தடுத்துட்டு என்னை கூப்பிடு. என்கிட்ட ஃபுல் ஹெச்பி இருக்கு. நான் இப்போதான் செத்துட்டு வந்தேன்.
செத்துட்டு அண்ணனுக்கு பெருமையா சொல்றேன், வெயிட் பண்ணு.
வா வா, மேலதான் இருக்கேன்.
என்ன எனக்கு மட்டும் இவ்வளோ லேக் ஆகுது?
உனக்கு என்ன பாப்பா அப்படி லாக் ஆகுதுங்கிற?
ஆமா.
எனக்குலாம் ஸ்மூத்தா இருக்கு.
அம்மா கிரீப்பர்
ஐயோ நான் சண்டை போட்டுக்கிட்டேன். வா வா, இதுக்கு மேலே ஏறு.
சண்டை போட்டுக்கிட்டியா?
மேலே ஏறு. இங்கே தானே எங்கேயோ ரோயிண்ட் போர்ட்டல்.
என்ன இது?
என் பக்கம் என் கூட வா.
இரு வரேன்.
இந்த பக்கமாக தான் போயிட்டு இருந்தேன். ரோயிண்ட் போர்ட்டல் கிடச்சிருச்சு.
எங்க?
வா இந்த பக்கம். பாப்பா நீ பெட்டை வந்து உடச்சி எடுத்துக்கிட்ட தானே?
இல்லையே.
சரி நீ வந்து செத்தீங்கன்னா அங்கே தான் இருப்ப, அங்கே தான் வருவ.
யாய் பின்னாடி பாரு, பின்னாடி பாரு, 3 பேர்.
எம்மாடி.
ஐயோ என்ன வந்துட்டான்.
ஏ பாப்பா ஷீல்டை வச்சு தடுத்துட்டுரு.
அதான் தடுத்துட்டு இருக்கு.
ஐயோ இது வேற.
பின்னாடி மட்டும் வந்தா அதான் நான் செத்தேன்.
ஓ இந்த பக்கமாக தான் போகணும்.
என்ன ஸ்டோன்ல எல்லாம் செஞ்சுக்கிட்டியா?
அந்த பக்கம் போகாத, அங்கே ஸ்கெலிட்டன்ஸ் இருக்கார்கள். இந்த பக்கத்தில் தான் எங்கேயோ நான் ரூயிண்ட் போர்ட்டல் பார்த்தேன்.
ஆனா எனக்கு எவ்வளோ நாள் லேக் ஆகுது. ம்,
இந்த மரத்து மேலே ஏறினா கிடைக்கும். இல்லை இங்க இருக்கு, இங்க வா இங்க வா இங்க வா, இங்க தான் இங்க தான் இங்க தான். ஐயோ கீழே வந்துட்டேனே. ஓகே ஓகே எதுவும் எதுவும் இல்லை.
என்ன செத்துட்டியா?
பின்னாடி சிலந்தி.
பின்னாடி ஓ பின்னாடி தான்.
ஐயோ கிரீப்பர் இருக்கான், கிரீப்பர் இருக்கான். வெடி வெடி வெடி. பாப்பா வேற பக்கத்துல வராது. பாப்பா என்னதான் அடிக்கிறான்? நீ போயிட்டு ரோயிட்டு போர்ட்டல் லோட் அடி, ரோயிட்டு போர்ட்டல.
நான் அங்க ஒரு விச்சு இருக்கான். ம்,
அங்க விச்சா இருக்கா அந்த ரோயிட்டு போர்ட்டல்ல?
ம்,
ஐயோ அப்படியே நான் அப்படியே போயிட்டு லூட் அடிக்க பாக்குறேன். அந்த விச்ச நீ பெஸ்ட்
என்ன ஸ்னோ ஃபாலிங் இருக்கா?
இல்லையே. ஐயோ பாபா எல்லா லூட்டுமே நான் சீக்கிரமா எடு. ஜாம்பி வந்து நம்மள அடிக்க போறான்.
நான் எடுத்துட்டேன்.
அப்புறம் எடுத்துட்டியா? ஓகே. இந்த ஜாம்பி கிட்ட ஐயோ அடி வாங்கிட்டேனே. பாபா நீ அடி வாங்கிட்டு.
ஏய் நீ அடி செத்தேட்டேன்.
எங்க இருக்க பாப்பா இப்ப நீ?
ஏய் ரீஸ்பான். ஆ நான் அதே இடத்துல வா, எப்பயாவது தூங்கலாம்.
ஓகே.
உன்கிட்ட ஒரு உள்ளாவது இருக்கா?
இல்லையே.
சரிண்ணா பெட் உடச்சி எடுத்துக்குமா?
உடச்சிதான் எடுத்துக்கு. வாங்க பாப்பா, இந்த பக்கமா நீ இப்போ அந்த மலைக்கு மேலேயே நில்லு. நீ அங்கேயே நில்லு, நான் வரேன். நம்ம வந்து இந்த பக்கமா பயணம் செஞ்சுட்டு போயிடலாம். வா இந்த பக்கம்.
சரிடா. வில்லேஜ் கிடைச்சா நல்லா இருக்கும்ல.
இந்த பக்கம் பார்த்தது, அந்த பக்கம் போலாம் வா. என் பின்னாடியே தானே வர?
ஆ ஏன் லேக் ஆகுது? வெயிட் பண்ணு ஒரு நிமிஷம் கைஸ், நான் லேக் மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு வந்துடுறேன். ஓகே கைஸ், கொஞ்சம் லேக் குறைச்சிட்டேன்.
என்ன பாப்பா நீ இங்கே தான் இருக்க? என்ன பாப்பா, பாப்பா உனக்கு ரொம்ப இருட்டா இருக்கா?
இல்லையே,
எனக்கு வந்து பாரு எவ்வளோ
எனக்குலாம் எல்லா இடமும் நல்லா தெரியுது.
அப்படியா? எனக்கு அதை விட நல்லா தெரியுது பாரு.
ம் ம் சரி வா, எங்க போன?
ஷேடர் வா, இந்த பக்கம் தான் போகணும். வா.
இப்பயாவது எனக்கு லேக் ஆகாம வருது கைஸ்.
அந்த
ஆனா எனக்கு சாப்பாடு தான் இல்லை.
அந்த இந்த டிஸ்டன்ஸ் கம்மி பண்ண உடனே சாப்பாடு. ஐயோ இது
சங்கு நான் 13 சங்க் வச்சிருந்தா தான்.
நான் தான் வச்சு விட்டேன். எனக்கு லேக் ஆகாததுனால உனக்கும் லேக் ஆகாது. ஐயோ 1 HP.
ஒன்று இருக்கா? அண்ணா எனக்கு 3 தான் இருக்கு.
ஐயோ ஐயோ பாப்பா, உன் பின்னாடி ஒருத்தர் இருக்கா.
எவன்?
ஸ்கெலிட்டனு உன் பின்னாடி பாரு.
ஐயோ அண்ணா, என்னோட ஆக்ஸே உடஞ்சு போச்சு.
உடச்சிட்டியா? ஐயோ ஏ பாப்பா, ஐயோ செத்துட்டனே.
என்ன செத்துட்டேன்னா நீயும் செத்துரு.
இருங்க, காலையில ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமா ஓகே கேஸ், கிட்டத்தட்ட காலையில ஆக போகுது.
கிட்டத்தட்ட இல்லை, காலையிலே ஆயிடுச்சு. ஃபுல்லா தெரியுதுல, இருட்டுல இருட்டே இல்லாம தெரியுதுல.
ம்
ம்
ஆனா இன்னும் கிழவியெல்லாம் உயிரோடு இருக்கும். ஆ எரியறான் எரியறான்.
இப்பதான் சாக ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா பாப்பா?
நான் கிரீப்பரா அதே மாதிரி இறந்து செத்தா நல்லா இருக்கும்ல.
கிரீப்பர் நல்லா இருக்கும் பாப்பா. இந்த கிரீப்பரை பார்க்க நல்லா இருக்கும்.
இருண்ணா வெயிட் பண்ணு. சாப்பாடுலாம் எடுக்க வேணாமா? அப்புறம் சாப்பாடு இல்லை என்னதான் கேட்பேன்.
ரெடி ரெடி ரெடி. ஓகே, நான் வந்து அந்த போர்க் சாப்பு சாப்பிட்டுக்கிறேன். கூட வேற இல்லை, சீக்கிரம் எடு. ஐயோ இன்னும் இருக்கா? ஓகே, அதை மைண்ட் பண்ணிட்டு வா. அப்படின்னு கொஞ்சோண்டு ஹார்ட் ஏறணும்.
வா
ஃபுல் HP இருக்கா அவன்கிட்ட?
ஆ வா.
ஓகேவா, இந்த பக்கம் தான் சூரியன் உதயம் ஆகுது.
சூரியனா? சூரியனா?
சூரியன் பாப்பா. ஆடு இங்க ஆடு ஆடு ஆடு, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
எங்க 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 எங்க? அப்போ ரெண்டு ஆள் அப்படி இந்த சூப்பர்.
ஒரே ஒரு ஆடு போதும்ல இப்ப நம்மளுக்கு?
உனக்கு உன்கிட்ட ஒரு உள் இருக்கா?
இல்ல.
என்கிட்ட ஒரு உள் தான் இருக்கு.
ஐயோ சரி, அந்த இன்னொரு ஆடையும் அடி நீ ஒரு ஆடை.
ஏய் சாகு.
சாவு. அப்பாடா செத்துருச்சு.
ஆனா கருப்பு கலர் உள்ளுதான். சரி அங்க போய் பூ இருக்கும்டா.
உன்கிட்ட பூ இருக்கா?
இங்க பூ இருக்கு பாரு.
பூ இருக்கு, வெள்ளை கலர் பூ இருக்கு.
வெள்ளைய எடுத்துக்கலாம். அண்ணா இல்ல வெள்ளை வேண்டாம், நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரு ஒரு ஐடென்டிஃபை எடுத்தோம்.
ம்
நீ மஞ்சள் கலர் எடுத்துக்க, எல்லோ.
ஓகே ஓகே. எனக்கு வந்து அந்த இது போடு, உன்னுடைய ரெட்டு வேண்டாம், அது வந்து நிறையா இல்லை காணும்.
நான் ரெட் வேணுமா? இருக்கே அங்க பாரு.
ம் சரி, அதை அப்புறமா பார்த்துக்கலாம்.
அது அங்க இருக்குல்ல, அதனால இங்க இந்த உள்ள.
ம் பாப்பா உள்ள தூக்கி போடு. ம் உள்ள தூக்கி போட்டியா?
ம், எடுத்துக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கியா?
ஆமாம், கிராஃப்டிங் டேபிள் போட்டியா?
ஏன் அங்க படிச்சிட்டு இருக்க?
ஓகே ஓகே,
இல்லை, நான் நீ வச்சா எனக்கு ஒன்றும் தெரியாதா?
தெரியுது.
எனக்கு தெரியாது.
ஓ யா, ஓ நான் எதாவது பண்ணேன்னா எனக்கு தெரியாது.
அண்ணா வந்து உடச்சிட்டியா?
ம், ஏன்
என்கிட்ட ஸ்டோன், நான் ஸ்டோன் இருந்தால் கொஞ்சம் தூக்கி போட.
ஸ்டோனா? ஸ்டோன் கையில் இருக்கு, 14 இருக்கு. இது வச்சுக்கோ.
அப்போ போடு. எங்க? ஆ,
ஓகே, நான் வந்து குச்சா?
குச்சி.
குச்சா என்கிட்ட இல்லையே, இரு. ஒரு குச்சி இருக்கு. அதுக்கப்புறமா இந்த ஒரு உட்டு.
வெயிட் பண்ணு, நானும் வரேன்.
நான் வந்து அங்கே இருக்கு ஒரு அயன் இருக்கு, அதை மட்டும் மைன் பண்ணிட்டு வந்துடுறேன். நம்ம வந்து வில்லேஜை தேடணும். ஓகே, நாங்கள் ஒரு வில்லேஜை தேடிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமாம் கைஸ், நாங்கள் சும்மா வில்லேஜ் தேடி வரும்போது JungleTemple வந்துருச்சு கைஸ்.
அதுவும் அதிசய JungleTemple.
ஓ, தண்ணியில.
பின்னாடி சாமி.
ம்
அந்தரத்தில் பறக்கிற JungleTemple இல்லை கைஸ், தண்ணியில மிதக்கிற JungleTemple.
ம்.
இது வரைக்கும் நீங்க வந்து ஜங்கிள்ல இருக்கிற ஜங்கிள்.
அண்ணா, நீ என்கிட்ட மேலே வா, நான் வந்து மேலே பெட்டு போடுற மாதிரி இடம் செஞ்சு வைக்கிறேன்.
ஓகே ஓகே, வரேன் வரேன். ஐயோ பரவாயில்லையே.
இந்த மரத்து மேலே.
இரு, என்கிட்ட ஐயோ என்கிட்ட பிளாக் இல்லை, நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னது? ஆ,
ஐயோ.
கீழே வந்துட்டியா?
ம்,
என்னால் பிளாக் எடுக்க முடியல. நான் படம் எடுத்துக்கிட்டேன். ஓகே,
இது என்னோட பெட்டு.
அதை நீ தூங்கு.
நீ தூங்கு சீக்கிரம்.
நான் தூங்கிடுவேன். ஐயோ டெட்டா? ஐயோ
எங்கடா யோடட்டு? ஐயோ, என்ன கைஸ், நான் கீழே வந்துட்டேன்.
எனக்கு அப்படி ஐயோ நானும் போட.
சரி வா.
என்னாச்சு? இதான் பெட்டா? ஓகே.
நீ ஏன் பெட் நீ எடுத்துட்ட?
ஐயோ சரி, அடுத்த பெட்டை ஓட.
சரி பரவ, அந்த பெட் நான் எடுத்துக்கிறேன்.
அது எடு.
நான் எடுத்துட்டேன்.
ஓகே வா போலாம்.
வா, அந்த அதிசய JungleTemple போகலாம் கைஸ். ஆனால் அதே நான் வந்து பார்த்தேன். அண்ணா, எனக்கு குருவி வேணும். நான் கோகோ பீன் கொடுத்து குருவி கரை குருவி எடுக்க போறேன்.
அதுக்கு சீடு வேணும். இந்த என்கிட்ட சீடு கொஞ்சம் இருக்கு.
அதான் கோகோ பீன் சீடு இருக்கு.
அது கோகோ பீன் சீடு இல்லை, அது அப்படியே தான் இருக்கும். இந்த பாப்பா என்கிட்ட பாரு, சீடு நான் கீழே போட்டிருக்கேன்.
எங்க குருவி காணும்?
பாப்பா என் பக்கத்துல வா பாப்பா, இங்க ஒரு ரெட் கலர் குருவி இருக்கு.
ஒரு நிமிஷம்.
ஐயோ இங்க பாரு, சீடு கீழே போட்டிருக்கேன் என் பக்கத்துல.
எங்க? ஆ,
நான் கிட்ட வா, நான் சீடு போட்டிருக்கேன்.
ஐயோ,
என் பக்கத்துல வா பாப்பா.
எப்படிதான் வருது
ஏன் பாப்பா எல்லாமே நல்லா தான் தெரியுது.
தெரியல. ஓகே, எனக்கு எப்படி வருதுன்னு தான் தெரியல.
ஏ பாப்பா வா, இதுக்கு இங்கதான் சீடு இருக்கு. கீழே கீழே இருக்கு பாரு சீடு.
எங்க எங்க? ம், எடுத்துட்டேனா?
எடுத்துக்கிட்டேன். ம்
4 சீடா?
ம் சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. இந்த 4 சீடு கூட டேர்ன் ஆகலைன்னா அவ்வளோதான்.
குருவி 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 போயிடாத. என் குருவி எங்கன போயிடுச்சு? குருவி
ஐயோ எங்க?
பார்த்து வைக்கிறோம்ல. இங்கதான் இருக்கு. அப்பா அம்மா கீழே வந்துட்டேன்.
அது குருவி இல்லை, மாடு.
அது நாங்கதான் இருந்துச்சு குருவி.
சரி பாரு மேலே,
மாடா? ஆ டேம். ஏய் வந்துருச்சு.
அது மேல.
ஃபர்ஸ்ட் டைம் ஆயிடுச்சு.
அப்போ வா பாப்பா போலாமா?
ம் போலாம்.
வா வா பாப்பா, அந்த பக்கம் போனா அங்க பாருங்க Jungle Temple ஆனா தண்ணியில மிதக்குது. இது வரைக்கும் நீங்க நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன் அதை.
அது நான் தான் கண்டுபிடிச்சேன். ஆஹா இல்ல, நான் தான் பார்த்தேன்.
இது வரைக்கும் நீங்க ஜங்கிள் டெம்பிள காட்டுல இருந்து பார்த்திருப்பீங்க, வீட்டுல இருந்து பார்த்திருப்பீங்க, ஏன் அந்த இடத்துல பறந்து கூட பார்த்திருப்பீங்க. தண்ணியில இருந்து பார்த்திருக்கீங்களா?
ஒரு சில பேர் பார்த்துருப்பாங்களேண்ணா.
ஐயோ பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நம்புவோம்.
குட்டி வா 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 வா.
அததானே எல்லாம் நம்பிக்கை.
நம்பிக்கை அதுதானே எல்லாம்,
அதானே எல்லாம்ட்டு.
அதானே எல்லாம். அண்ணா வுட் பிளாங்க் போடு.
ஐயோ போட்டுக்கிட்டு தான் இருக்க, போட்டுட்டேன்.
என் குருவியால வர முடியாது.
வா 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 மேல வா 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 வா. பார்க்கூர்லாம் பண்ணிட்டு வர தேவையில்லை, வா.
குருவி வந்துருச்சு.
ஓ பின்னாடி ஜாம்பிலாம் வரல, வா என்ட்ரன்ஸ்க்கு போகலாம்.
என்ட்ரன்ஸ் எங்க?
அதான் சுத்து கோயில.
கோயில இங்க இருக்குல்ல.
இதோ இருக்கு என்ட்ரன்ஸ். இரு பாபா. இந்த ஐயா அம்மா என்னாச்சு? படிக்கட்டுல ஏறுனா ரொம்ப ஸ்பீடா இறங்குற மாதிரி இருக்கு. இரு
டார்ச் இல்லையே.
பாப்பா, பாப்பா கொஞ்சம் கோலை போட.
ஏன் நான் டார்ச் செய்யறேன்.
ஓகே ஓகே
எங்கயா குருவி?
பாப்பா, ஸ்டிக்கை கீழே போட்டிருக்கு.
இங்க இருக்கு.
ஐயோ இரு.
என்கிட்ட ஸ்டிக் 7 இருக்கு.
ஐயோ அப்புறம் எதுக்கு நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ செஞ்சேன்? 8 செஞ்சேன், இந்த வச்சுக்கோ.
நான் டார்ச் செய்யறேன். 28 ஃபுல்லா செஞ்சிருக்குமா?
ம் செய்ய செய்ய.
மீதி 16 கோல் இருக்கும்.
ஓகே ஓகே, இங்கே டார்ச் வை.
ம்.
இங்கே லிவர்லாம் இருக்குது. இந்த லிவர்லாம் அப்படியே மைண்ட் பண்ணிட்டு போயிடலாம். இங்கே இருக்கிற லிவரு இதெல்லாம் மைண்ட் பண்ணிடு பாப்பா. மைண்ட் பண்ணிட்டு அதுதான். ஏன்னா இங்கே பாரு, chest, gold ingot, iron armour, இது அயன் ஹார்ஸ் ஆர்மர் தான்.
அயன் ஆர்மரா? அண்ணா இது வேணுமா? Rotten flesh.
Rotten ஃப்ளஷ்லாம் வேணாம். பிஸ்டன்லாம் எடு. ம் ஓகே, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா அது பிஸ்டன் கிடைச்சிருச்சா எல்லாம்?
ம்
ஓகே கேம் இரு. இந்த இடத்துல தான்.
ம்.
இங்கே பாரு, இங்கே ஒரு டார்ச் வை.
எங்க நவரு இப்போ வந்து
எங்கே வேணாலும் டார்ச் வை. ஆனால் இந்த பக்கம் போயிடாத. இங்கே பாரு. அப்பாடா ஜஸ்ட் மிஸ்ட். இங்கே எதுவும் இல்லை.
இங்க பாரு.
ஓகேவா?
ம்
எங்க வா பாப்பா. இந்த இதில் நம்மளுக்கு இது கிடைக்கும்.
இது
ஏரோ 9 இருக்கு, அதை எடுத்துக்கு.
என்கிட்ட
ம் ஐயோ இது வேற.
வேற ஏற்கனவே 3 இருந்துச்சு. ஆனா பம் இல்லையே.
2 Diamond.
டைமண்டா?
அதுக்கப்புறமா 5 இது 2 Diamond.
நான் எனக்கு தானே, நான் தானே வீடியோ எடுத்திருக்கிறேன்.
இந்தா கைஸ், இரு பாப்பா கொஞ்சம் தள்ளி நில்ல, அந்த டைமண்டை காமிக்கலாம். இங்க பாருங்க, 2 Diamond.
ஓ
அட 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 அட, ஃபர்ஸ்ட் டைம்லயே 2 டைமண்ட் தான்.
சூப்பர்ல.
ரொம்ப நல்ல விஷயம் கைஸ். நம்மளுக்கு நல்ல விஷயம், நல்லது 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 நினைத்தா கெட்டதே நடக்கும். அதான பழமொழி. நல்லது நினைத்தால் நல்லதே நடக்கும். ஓகேவா, போலாம். அவ்வளோதான் கைஸ். இனிமேட்டுக்கு நம்ம தான் சூப்பர்மேன் மாதிரி இருக்கலாம். 2 டைமண்ட், இன்னும் ஒரு டைமண்ட் கிடைச்சா நெதருக்கே போயிடலாம்.
சூப்பர் மேம். லாவா.
அதெல்லாம் தெரியல, லாவா தானே ஈஸி. ஓகே, இப்போ வச்சும் வில்லேஜ் கிடைக்குதான்ட்டு பார்க்குறோம்.
ஐயோ என் குருவி
மேலே ஏறு, மேலே போயிடும் அந்த குருவி. நீ வந்து ஒரு இடத்துல நில்லு, அப்படின்னா தான் உன்கிட்ட வரும். ஓகே, அதுக்கு
என்ன தவிக்குது.
வந்ததுக்கு அப்புறமா காமிக்கிறோம்.
ஏறியா மேல?
ஐயோ, அது ஏறல பாப்பா. அந்த குருவி இப்போ வேணும் தானே உனக்கு? இப்போ அந்த குருவி
என்னோட ஃபர்ஸ்ட் பெட்டு.
பாப்பா, அது வந்து நீ வந்து வேற எங்கேயோ போனீங்கன்னா அது வந்து உனக்கு பறந்துக்கிட்டே வந்துடும் பாப்பா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
வந்துடும்.
நீ எங்க இருக்க?
நான் வந்து ஒரு இடத்துல தான் இருக்கு.
வருது வருது வருது, குருவி வருது.
அப்படியே சுத்திட்டு வா. நான் இருக்கிற இடத்துக்கு. நான் இருக்கிற இடம் தான் உனக்கு காமிக்குதுல. சுத்து. காமிக்குது உனக்கு. இதோ அங்க இருக்கு, அப்படியே சுத்திட்டு வா. நானை பார்க்க முடியுதா?
உன்னோட பேர் எனக்கு தெரியுது.
தெரியுது. இன்னொரு குருவிலாம் டேம் பண்ணிட்டு இருக்காத.
உனக்கும் தெரியுதா? நான் என்ன இன்னொரு குருவி தேம் பண்ணு? எனக்கு ஒரு குருவி போதும். உன்னை நான் டார்ச்சர் பண்ண விரும்பவில்லை.
மேல இந்த இடத்துல எதுவுமே கிடைக்கல கைஸ். ஓகே,
அண்ணா இங்க ஒரு குருவி இருக்கு, உனக்கு வேணா டேம் பண்ணிக்கோ.
வேண்டாம், அதான் சொன்னுவான் நீ எதுவும் டேம் பண்ணி வச்சுட்டு இருக்காதன்ட்டு. ஓகே, இன்னும் ஒரு வில்லேஜ் கிடைச்சா காமிக்கிறோம்.
ஆமா. ஓகே கேஸ், நாங்க செத்துட்டு
திருப்பி இந்த இடத்துக்கே வந்துட்டோம் கைஸ்.
என்னோட குருவிலாம் போயிருச்சு.
சரி, குருவி தானே பார்த்துக்கலாம்.
எங்க? ஓ, இங்கதான் இருக்கியா?
ஓகே பாப்பா, இங்கே ஒரு பெட்டு வச்சுக்கு. இப்போதைக்கு நம்ம இங்கே ஒரு வீடு கட்டி வாழ்ந்துக்கலாம் கைஸ்.
இது என்னோட இது ரீஸ்பான் பாயிண்ட் செட் பண்ணிட்டேன்.
நானும் எனக்கு ரீஸ்பான் பாயிண்ட் செட் பண்ணிட்டேன்.
எல்லோல செட் பண்ணு.
நான் எல்லோவில் தான் செட் பண்ணியிருக்கேன். ஓகே, நாங்கள் ஒரு வீடு கட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமாம். ஓகே கைஸ், நாங்க எங்க வீடெல்லாம் கட்டிட்டோம்.
ஆமாம்,
இப்ப நான் என்னோட வீடும் அண்ணனோட வீடு காட்டுறேன் கைஸ். இதாங்க என்னோட வீடு.
நானும்
உள்ளார பாருங்க.
இங்கே பாரு, உள்ளார நான் ஷேடர் இப்போ ஆன் பண்ணிட்டு வந்துட்டேன் கைஸ். அதனால இது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு.
இங்க பாருங்க, லேண்டர்ன் தான் வச்சிருக்கேன் கைஸ்.
லேண்டன் என்கிட்ட அயன்லாம் கடன் வாங்கிட்டா.
அயன் நகட்டு தான் தேவை, அதனால
என்னுடைய வீடு. ஆனால் பாப்பா, உனக்கு கோல்டு பிளாக்கை வந்து எதுக்கு தந்தானே டெக்கரேஷனுக்கு?
அதுல தான் நான் போட் செஞ்சுட்டேன். இன்னும் 5 நகட்டு இருக்கு.
அப்படி ஓகே.
இங்க பாருங்க அண்ணன் எவ்வளோ பெருசா கட்டியிருக்கான்ட்டு.
இதுதாங்க. இது வந்து அந்த நெதர்ல கிடைச்சது.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே வந்துக்கலாமே. இதை விட பெரிய வீடா கட்டலாம்.
ஓகே, இது அப்புறமா கட்டலாம்.
எனக்கு இதுல மாடி வச்சுக்கலாம்.
ஓகே, அது அப்புறமா கட்டிக்கலாம்.
ஓகே கேஸ், அடுத்த பார்ட்ல நாங்க இதுல மாடி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
அடுத்த பார்ட்டில் வந்து நாங்கள் மாடி கட்டலாம். அதுக்கப்புறமா நம்ம என்னோட கடை மட்டும் கட்டலாம்.
இப்பயே கட்டிடலாம், நாங்க கட்டிடுறோம் கைஸ். ஆனா அடுத்த பார்ட்ல நான் ஐயோ என்ன சொல்றது தெரியலையே. இதில் நாங்க கட்டுறதை காட்ட மாட்டோம், அடுத்த பார்ட்ல காட்டுறோம்.
அடுத்த பார்ட்டில் தாங்க கட்டினது எப்படி இருக்குன்ட்டு காமிப்போம்.
ஓகே, இது நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் பார்ட் 1.
பார்ட் 2ல வந்து ஒரு கடை கட்டலாம்.
அது ஆமாம், கடை கட்டிட்டு ஃபார்ம் ஒன்று ஃபார்ம் அது கட்டலாம். Okay, bye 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 from Mohikani.
Bye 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 from Mohikani.
Bye.
Bye. மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
மறக்காம லைக் ஷேர் அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்.
ஆள் வச்சிருங்க.
பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய்.